வணக்கம். ஈசனை பாடி ஈசனின் அருளை பெறுவோம். ஹர ஹர சிவ சிவ ஓம் ஓம் ஓம். ஹர ஹர சிவ சிவ ஓம். ஹர ஹர சிவ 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 ஹர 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 சிவ சிவ ஓம் ஓம் ஓம். ஹர ஹர சிவ சிவ ஓம். ஹர ஹர சிவ சிவ ஓம் ஓம் ஓம். ஹர ஹர சிவ சிவ ஓம். ஹர ஹர சிவ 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 ஹர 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 சிவ சிவ ஓம் ஓம் ஓம். ஹர ஹர சிவ சிவ ஓம். அருணையின் பெருமகனே எங்கள் அண்ணாமலை சிவனே. அருணையின் பெருமகனே எங்கள் அண்ணாமலை சிவனே. ஆடிய பாதத்தில் ஓரிடம் வேண்டும், ஆடிய பாதத்தில் ஓரிடம் வேண்டும் அருள்வாய் ஈஸ்வரனே அன்பே அருணாச்சல சிவனே. ஹரஹர சிவ சிவ ஓம் அபயம் அபயம் அண்ணாமலையே. ஹரஹர சிவ சிவ ஓம் ஓம் ஓம். ஹரஹர சிவ சிவ ஓம். கானகம் ஏவிடும் மாந்தனை பாசமாய் கரமதில் பிடித்தவனே. மானிடர் யாரையும் மான் என ஏற்பாய், மானிடர் யாரையும் மான் என ஏற்பாய். மலையென எழுந்தவனே எங்கள் அருணாச்சல சிவனே. ஹரஹர சிவ சிவ ஓம் ஓம் ஓம். ஹரஹர சிவ சிவ ஓம். ஹரஹர சிவ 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 ஹர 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 சிவ சிவ ஓம் ஓம் ஓம். ஹர ஹர சிவ சிவ ஓம். நன்றி, வணக்கம்.